Anana pateye apati keketna apatia apati kekeku apati to apati kut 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 apacaye. Ayo.
அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் பிரபலமாகி வரும் பாடல்களில் தமிழ் பாட்டு போலவே இருக்கும் தாய்லாந்து பாடல் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. சமூக ஊடகங்களின் புழக்கத்தால் சமீபமாக தமிழ் தாண்டிய பிற மொழியின் பலரும் அறிந்திடாத பாடல்கள் கூட தமிழ் மக்கள் மத்தியில் அதிகம் வைரலாகி வருகின்றன. முன்னதாக ஒடிசா பாடலான சீ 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 என்ற பாடல் இளைஞர்களிடையே வைரலாக இருந்தது.
ଛି ଛି ରେ ନନି ଛି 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 ରେ ନନି ଛି ରେ କେ ଦେଖିଲୁ ତୁଇ ନନି ସିନା ମନକେ ଚିହ୍ନଲୁ ନାଇଁ, ସୁନାକେ ଚିହ୍ନଲୁ ବାନାକେ ଚିହ୍ନଲୁ ମନୁଷ ଚିହ୍ନଲୁ ନାଇଁ।
அதைத் தொடர்ந்து இப்போது தாய்லாந்து நாட்டு பாடலான அனந்த பச்சாயே என்ற பாடல் வைரலாகி வருகிறது. இந்த பாடலின் வரிகள் அண்ணனை பாத்தியா அப்பாட்ட கேட்டியா என தமிழில் பாடுவது போலவே உள்ளதால் தமிழர்கள் மத்தியில் இந்த பாடல் வெகு வேகமாக ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இந்த பாடலின் வரிகள் முதலில் தாய்லாந்து ஆல்பம் பாடல் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. அது அப்போதே தாய்லாந்தில் பிரபலம். அதை தொடர்ந்து தாய்லாந்தில் பிரபலமான படமான தி ஹோலி மேன் 3 என்ற படத்தில் இந்த பாடல் வரிகளை ஒரு நகைச்சுவை காட்சியில் பயன்படுத்தியுள்ளார்கள்.
อนันตปัจชเยอปาติเทเทนาอปัตติยาอปาติเทเทคืออปัตติโทอปาติคืดคืดคืด
அண்மையில் நிக்கென் சலன்றி என்ற தாய்லாந்து பாடகி நிகழ்ச்சி ஒன்றில் இந்த பாடலை பாடியிருந்த நிலையில் அது சமூக வலைத்தளங்கள் மூலமாக பரவி தற்போது இந்த பெரிய ட்ரெண்டை வந்தடைந்துள்ளது. இந்த ட்ரெண்டிங்கை வைத்து பாடகி நிக்கென் சலன்றிக்கு ரசிகர்கள் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.